அன்பார்ந்த வாடிக்கையாளர் அன்பார்ந்த வாடிக்கையாளர்களுக்கு வணக்கம். ஸோ நம்ம ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸில் புதுசாக வந்திருக்கக்கூடிய பாலிசி வந்து சூப்பர் ஸ்டார் பாலிசி. இது ரிலேட்டடாக நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். இருந்தாலும் இது வந்து என்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்றத உங்களுக்கு முழுமையாக தெரியப்படுத்துறதுக்கு தான் இந்த காணொலியில் உங்களுக்கு போட்டிருக்கேன். ஸோ என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்றத உங்களுக்கு நான் முழுமையாக இதில் காமிச்சிடுறேன். அப்போ தான் உங்களுக்கு அது வந்து புரியும். அந்த ரீசனுக்காக தான். ஸோ கொஞ்சம் வீடியோ லென்த்தாக இருக்குன்றத என்ன செஞ்சிடாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. அப்போ தான் உங்களுக்கு எல்லாமே இதில் வந்து புரியும். ஸோ என்னென்ன விஷயங்கள் நான் பண்ணுறேன்றதை மெதுவாக பாருங்கள். அடல்ட்டு ரெண்டு பேர் அப்படின்னா ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு. அப்போ அவங்களோட ஏஜ் என்ன அப்படின்றத நம்ம என்ன செய்யணும், இதை வந்து இன்க்ளூட் பண்ணணும். ஸோ அதனால தான் அதை நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். ஸோ ஸோ இதெல்லாம் வந்து கொஞ்சம் பொறுமையாக பார்க்க வேண்டிய விஷயம்தான், தவறாக நினைக்க வேணாம். ஏன்னா இதெல்லாம் வந்து கரெக்டாக உங்களுக்கு அது தெரிஞ்சாதான் என்னென்ன விஷயங்கள் நம்ம செய்கிறோம் அப்படின்றது உங்களுக்கு புரியும். ஸோ அதனால் சன்னு டாக்டர் பதிமூணு பத்து வயசு அப்படின்னு போட்டிருக்கோம். ஸோ பிளான் அப்படின்னு போட்டோம்னா நம்மளுக்கு பிளான் வந்துடும். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து இந்த எசென்சியல் அப்படின்ற ஒரு பிளான் இருக்குது. இது ஓரளவுக்கு நார்மலான பிளான் தான். ஏன் நார்மல் அப்படின்னு சொல்கிறோம்னா, இதில் ப்ரீ அண்ட் போஸ்ட் ஹாஸ்பிட்டலைசேஷன் பார்த்தீங்க அப்படின்னா முப்பது டு அறுபது நாள் தான் கொடுத்துருக்காங்க. ப்ரீமியம் பாருங்க இருபத்தி அஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு. எல்லாரும் ப்ரீமியம் பார்க்குறீங்க, உண்மையிலேயே ப்ரீமியம் எல்லாரும் பார்க்க வேண்டியது தான். பட் ப்ரீமியத்தோட நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய பெனிஃபிட்டையும் பார்க்கணும். கொஞ்சம் ப்ரீமியத்தினால நிறைய பெனிஃபிட்டை இழந்துடக்கூடாது, அந்த ரீசனுக்காக தான். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் ப்ரைவேட்டேஷன் கொடுத்துட்றாங்க. Pre and post hospitalisation days ரொம்ப கம்மியாக இருக்குது. Limitless loyalty bonus addition, sum insured multiplication வந்து ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரத்துலேருந்து இருக்குது. ப்ரீமியம் ரிட்டர்ன், ஹெல்த் பூஸ்டர், இந்த மாதிரி நிறைய விதமான ஆப்ஷன்ஸ் இருக்குது. இந்த ஆப்ஷன்ஸ்லாம் நீங்கள் என்னென்ன இருக்குன்றதை உங்களுக்கு இந்த காமிக்கிறேன். ஆனால் முக்கியமாக நம்ம வந்து பார்க்க வேண்டியது வந்து இப்போ வந்து ஸ்டார் சூப்பர் ஸ்டார் ப்ரிஃபர்டு அப்படின்ற ஒரு பிளான் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா இதுதான் வந்து நம்ம அதிகமாக செல் பண்ண போகிறோம். அதிகமாக உங்களுக்கும் தெரிஞ்சுக்க வேண்டிய பிளானும் இதுவும். அதுக்கப்புறம் உங்களுக்கு கீழே இருக்கா கிளாசிக், இது ரெண்டையும் மட்டும் நான் உங்களுக்கு ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஸோ ப்ரிஃபர்டில் என்னென்ன பெனிஃபிட் இருக்குன்றதை பார்த்துருவோம். ஸோ இந்த பாலிசியை என்னென்ன இன்பில்டாக இருக்குது அப்படின்னா, ரூம் ரெண்ட் லிமிட் ஏழரை லட்ச ரூபா நீங்கள் சம் இன்சூர் எடுத்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் எந்த ரூம் வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து இந்த இவ்வளவு தான் அப்படின்னு பேரிகார்டு கிடையாது. ஆனால் அஞ்சு லட்ச ரூபா எடுத்தீங்க அப்படின்னா room rent single standard private A C room அஞ்சு ரூபாக்குள்ளே இருந்தால் தான் எலிஜிபிள். அதை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஸோ இதில் வந்து டாக்டர் ஃபீஸு, டெஸ்ட், மெடிசின் எல்லாமே கவரேஜ் கிடைக்கும். மாடர்ன் ட்ரீட்மெண்ட் எல்லாமே உங்களுக்கு சம் இன்சூர்டு ஈக்குவலாக கிடைக்கும். ஆயுஷ் ட்ரீட்மெண்ட் எல்லாமே கவரேஜ் கிடைக்கும். Pre and post hospitalisation days பாருங்க, எசென்சியலில் முப்பது நாள் அறுபது நாள் கொடுத்துருக்காங்க. ஆனால் இதில் பாருங்க தொண்ணூறு நாள் நூற்றி எண்பது நாள். இந்த ப்ரீ அண்ட் போஸ்ட் ஹாஸ்பிட்டலைசேஷன் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதை கொஞ்சம் கவனமாக பாருங்க. அதுக்கப்புறம் டே கேர், எல்லா டே கேர் ட்ரீட்மெண்ட்டுக்கும் இது எலிஜிபிள் இருக்கு. ஹோம் கேர் ட்ரீட்மெண்ட் நம்ம என்ன செய்யறோம், அவைலபிள் பண்றோம். அதுக்கப்புறம் ஆர்கன் டோனர் எக்ஸ்பென்சஸும் சம் இன்சூரனுக்கு ஈக்குவலாக கொடுக்குறாங்க. டொமிசிலரி ஹாஸ்பிட்டலைசேஷன் கவரேஜும் கொடுக்குறாங்க. ரோடு ஆம்புலன்ஸ் இருக்கு, ஏர் ஆம்புலன்ஸ் இருக்கு, unlimited tele consultancy, A I drive face scan இதெல்லாம் நம்மளுடைய ஆப்லேயே இருக்கு. செகண்ட் மெடிக்கல் ஒப்பீனியன் நம்ம டாக்டர் கிட்ட கன்சல்டேஷன் பண்ணிக்கலாம். வேல்யூ ஆடட் சர்வீஸ் எங்க வாங்கலாம் என்ன ஏதுன்றதை நம்ம டாக்டர் கிட்ட கன்சல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ரெஸ்டோரேஷன், ரொம்ப ஒரு பாலிசி எடுக்கணும் அப்படின்னா ரெஸ்டோரேஷன் இல்லாத பாலிசி எடுத்தீங்கன்னா நம்மளுக்கு தலைவலி தான். அதனால ரெஸ்டோரேஷன் பாலிசியில இருக்கான்றதை பாருங்க. அதுக்கப்புறம் நோ கிளைம் போனஸ் நல்லா பாருங்க. No claim bonus fifty percentage கொடுக்குறாங்க. ஒரு சில பாலிசியில ten percentage, twenty percentage, fifteen percentage, ஒரு சில பாலிசியில ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கொடுப்பாங்க. பட் இந்த பாலிசியில ஃபிஃப்டி பர்சன்டேஜ். அப்போ இப்போ நீங்க ஏழரை லட்ச ரூபா எடுத்தீங்கன்னா அடுத்த வருஷம் அதோடைய மதிப்பு என்ன ஆகுது, கூட ஒரு மூணே முக்கால் லட்ச ரூபா கூடிடும். ஸோ கால்குலேட் பண்ணுறது கொஞ்சம் டிஃபிகல்ட் தான். பட் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆட் ஆகுதுன்னு மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ப்ரீமியம் வெய்வர் பெனிஃபிட் ரொம்ப முக்கியம். ஒரு முக்கியமான, அதாவது இப்போ வந்து அப்பா அம்மா ரெண்டு பிள்ளைங்க போட்டிருக்கோம். நாளைக்கு அப்பாவுக்கு முக்கியமான என்ன செய்யுது, ஒரு மேஜராக ஒரு ஹார்ட் ப்ராப்ளம் வருது, இல்லை ஒரு ஆக்சிடென்ட், மேஜர் ஆக்சிடென்ட் ஆகி அவர் இருக்கிறாரு அப்படின்னா அப்போ ப்ரீமியம் வெய்வர் ஆப்ஷன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்க அடுத்த வருஷம் என்ன செய்யல, இந்த பாலிசிக்கு ப்ரீமியம் கட்ட வேண்டியதில்லை, அது நிறுவனத்துடைய பொறுப்பு. இது இப்ப ரொம்ப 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 புதுமையாக நம்மளுடைய ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ்ல கொண்டு வரப்பட்ட முக்கியமான திட்டம் பிரீமியம் வெய்வர் பெனிஃபிட். இதை நீங்க என்ன செய்யலாம், இன்பில்டாவே இருக்கு, தனிப்பட்ட முறையில் என்ன செய்ய வேண்டியதில்லை, ஒரு ஆடானா எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. வெல்னஸ் டிஸ்கவுண்ட் நிறைய பேர் இதை சரியா ஃபாலோ பண்றது கிடையாது. ஸோ நம்மளோட ஆப்லயே வெல்னஸ் டாக்டர்ஸ் இருக்காங்க. ஸோ அதில் பதிவு பண்ணி நீங்க உங்களுடைய ஹெல்த்தை ப்ராப்பரா மெயின்டைன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்க கட்டுற பிரீமியத்துல இருந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் கிடைக்கும். உங்க ஹெல்த்தை நீங்க பராமரிக்கிறதுக்கு நிறுவனமே உங்களுக்கு என்ன செய்யுது, இருபது சதவீதம் டிஸ்கவுண்ட் கொடுக்குது. இதை ஃபேமிலியா பண்ணீங்கன்னா ஃபேமிலிக்கே இருபது சதவீதம் டிஸ்கவுண்ட் கிடைக்கும். அதுக்கப்புறம் ஃப்ரீஸ் your age. So இந்த பாலிசியை எடுக்கிறீங்க, ஒரு நாற்பத்தி மூணு வயசுல இதில் எடுத்தாரு, அவர் வந்து ஐம்பத்தஞ்சு வயசு வரையுமே கிளைமே பண்ணலைன்னா நாற்பத்தி மூணு வயசுல எடுக்கும் பொழுது என்ன பிரீமியம் கட்டினாரோ அதே பிரீமியம் தான் என்ன செய்ய போறாரு, ஐம்பத்தஞ்சு வயசு வரையுமே அவர் கட்டுவாரு. எப்ப கிளைம் வாங்குறாரோ அப்பதான் அவருக்கு என்ன செய்யும், பிரீமியம் மாறுபடும். அதுதான் freeze your age. Dental clinic checkup within three இயர்ஸ்க்குள்ள பண்ண சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் இயர் கிடையாது, செகண்ட் இயர் தேர்ட் இயர்ல ஏதாவது ஒரு இயர்ல நீங்க ஒன்ஸ் மட்டும் அதை பார்த்துக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து இந்த பாலிசியில வந்து இன்பில்டா இருக்கக்கூடிய பலன்கள். ஓகேங்களா? இதுக்கப்புறம் இந்த பாலிசியில் ஆடானா என்ன கொடுக்குறாங்க? இந்த ப்ரிஃபர்டு பாலிசியில் limitless loyalty bonus, hundred percentage sum insure at every renewal. அதாவது லிமிட்லெஸ் லாயல்ட்டி போனஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை எடுத்தீங்கன்னா கொஞ்சம் ப்ரீமியம் கூடும். ஓகேங்களா? அதை ஆட் ஆன் பண்ணும்போது உங்களுக்கு தெரியும். அதேக்கப்புறம் ப்ரீமியம் ரிட்டர்ன், நீங்கள் வந்து தொடர்ந்து ஒரு அஞ்சு வருஷம் க கட்டுறீங்க, ஆனால் என்ன செய்யலை, எந்த கிளைமுமே வாங்கலை அப்படின்னா மொதல் வருஷம் என்ன ப்ரீமியம் கட்டினீங்களோ அதே ப்ரீமியம் வந்து என்ன செய்வீங்க, நீங்கள் வந்து ஆறாவது வருஷம் வந்து உங்களுக்கு நிறுவனம் கொடுத்துரும். ஓகேங்களா? நீங்கள் கிளைம் பண்ணாதனால அதே ப்ரீமியம் தான் கண்டினியூ ஆகும். ஸோ மொதல் வருஷ ப்ரீமியத்தை ஆறாவது வருஷ ப்ரீமியமாக என்ன செஞ்சிருவாங்க, கம்பெனியை உங்களுக்கு கட்டி கொடுத்துரும். ஸோ ப்ரீமியம் ரிட்டர்ன் இதில் அவைலபிலிட்டி இருக்குது. ஹெல்த் பூஸ்டர், அதெல்லாம் வந்து நீங்கள் ஆட் ஆனால் வாங்கணும். ஹெல்த் பூஸ்டர் அப்படின்றது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சம் இன்சூர்டு வந்து ஆஃப்டர் செவன் இயர்ஸ், அதாவது கிளைம் ஃப்ரீ இயர், தொடர்ந்து ஏழு வருஷம் கட்டிக்கிட்டே வரீங்க, என்ன செய்யலை, எந்த விதத்துலையுமே நீங்கள் கிளைம் வாங்கலை அப்படின்னா அடிஷ்னலாக உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சம் இன்சூர் கூடுதலாக கிடைக்கும். இதை நீங்கள் லிமிட்லெஸ் போனஸ் எடுத்துட்டீங்கன்னா ஹெல்த் பூஸ்டர் தேவையில்லை. அப்போ எதை எதை எடுக்கலான்றதை கரெக்டான ஒரு ஏஜென்ட் மூலியமாக தெரிஞ்சால் தான் உங்களுக்கு கிடைக்கும். இல்லை என்னைய கூப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக எது எது தேவைப்படுதுன்றதை சொல்லிடுவோம். அடுத்து டியூரபிள் மெடிக்கல் எக்யூப்மெண்ட் கவர், இது வந்து நம்மளுக்கு கம்பல்சரி மெடிக்கல் கவர் எக்ஸ்பென்சிவ் வரதான் செய்யும். அந்த நேரத்தில் இதை செலக்ட் பண்ணியிருந்தீங்கன்னா அடிஷ்னலாக பேமெண்ட் கட்ட வேண்டியது வராது. இது ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் கேட்பாங்க, அது டிபெண்ட்ஸ் அப்பான் சர்ஜரி ரிலேட்டடாக வரக்கூடிய அந்த எக்யூப்மெண்ட்டுடைய இதை பொறுத்து. அதுக்கப்புறம் கிரேஸ் பீரியட் கவர் ரொம்ப ரொம்ப முக்கியம். பலரும் தெரிஞ்சுக்காதது கிரேஸ் பீரியட்னா என்னன்னு. இதில் வீடியோ பெருசாக இருக்கணும்னு பார்க்காம விட்டுறாதீங்க. கிரேஸ் பீரியட் என்ன அப்படின்னா, உங்களுக்கு பாலிசி கட்டுறதுக்கு டேட்டு முடிஞ்சிருச்சு. அதாவது இப்போ நம்ம டேட் என்னைக்கு போகிறோம், இருபத்தெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் போடுறோம். இதே மாதிரி அடுத்த வருஷம் இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறோட உங்கள் பாலிசி முடியுது. அப்புறம் இருபத்தி எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல இருந்து இருபத்தி எட்டு சாரி இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை ஒரு ஒன் மந்த் கிரேஸ் பீரியட் கொடுப்பாங்க. கிரேஸ் பீரியட்ல இதுக்கு முன்னாடி இருந்த பாலிசி வரையும் ஏதாவது உங்களுக்கு அடிபட்டாலோ இல்லை ஆப்ரேஷன் நடந்தாலோ கிளைம் கொடுக்க மாட்டாங்க. அது முக்கியமானதை நீங்கள் கவனமாக புரிஞ்சுக்கோங்க. ப்ரீமியம் கட்டினாதான், ப்ரீமியம் கட்டின டே என்னைக்கு கட்டுறீங்களோ அன்னை அதில் லைவ்ல இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு கிளைம் கிடைக்கும். பல பேரும் புரியாமல் அந்த விஷயங்களை கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருக்கிறீங்க. அதில் இஎம்ஐ எடுக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. இஎம்ஐ எடுக்கிறது முக்கியம் இல்லை, கிரேஸ் பீரியட் வர்றதுக்கு முன்னாடியே ப்ரீமியம் கட்டிடுங்க. கிரேஸ் பீரியட்ல உங்களுக்கு எந்த வித ஆபத்தும் விளையக்கூடாது. ஒருவேளை விளைஞ்சாலும் நீங்க கிரேஸ் பீரியட்ல ப்ரீமியத்தை அதை கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் தான் கிளைமுக்கு நீங்க போகணும். இதுல நீங்க தெளிவா இல்லைன்னா உங்களுடைய பணம் விரயமாகும் அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. ஸோ இதுதான் வந்து இந்த ப்ரிஃபர்டு பாலிசியில இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம். ஸோ ப்ரிஃபர்டை மட்டும் இப்போ பார்த்தா போதும். ஏன்னா வீடியோ பெருசாக இருந்துச்சுன்னா நான் நம்மளுக்கு வந்து ஒரு இது வரும். ஸோ அதனால் ப்ரிஃபர்டை பார்த்துக்கோங்க. இதுதான் வந்து இந்த ப்ரிஃபர்டு. இதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு செக்யூர்டு கீழே பாலிசி இருக்குது, அது தேவையில்லை. கிளாசிக்கலில் நம்ம வந்து உங்களுக்கு என்ன சரி அடுத்த வீடியோவில் போடுறேன், அதை பாருங்கள். ஸோ இதுதான் வந்து ப்ரீமியம் ஸ்ட்ரக்சர். இது வந்து பேஸ்ட் ஆன் எந்த ஜோனுக்கு அப்படின்னா ஜோன் த்ரீ அப்படின்னா சென்னையை தவிர்த்து இருக்கக்கூடிய மக்களுக்கு தான் இந்த ப்ரீமியம். சென்னையில் உள்ள மக்களுக்கு வேற ப்ரீமியம். அது உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா சொன்னீங்கன்னா உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் நம்ம அனுப்புவோம். ஸோ புதிய பாலிசிகள் எடுப்பதாக இருந்தாலும் சரி, பாலிசி தொடர்பான சந்தேகங்களோ இல்லை ஒரு என்கொயரியை கேளுங்க, தாராளமாக நாங்கள் விளக்குறோம். மேலும் தகவலுக்கு நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நம்முடைய சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு உடைய இன்டிமேஷன் கமெண்ட் பண்ணுறதை விட நீங்கள் டைரெக்டாக கால் பண்ணி கேட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஆட் ஆன் டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய டீட்டெயில் எல்லாமே கொடுத்துருப்பேன். ஸோ நம்ம வந்து ஹெல்த் மட்டும் பண்ணல, ஸோ சேவிங்ஸ் ரிலேட்டடாக எல்லா விஷயங்களுமே ஒரு ஃபேமிலிக்கு என்ன வேணுமோ அந்த விஷயங்கள் எல்லாமே நம்ம பண்ணி கொடுக்குறோம் ப்ராப்பராக. ஸோ உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.